மக்கள் செல்வர் மக்களின் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாறை பெற்றார். இரண்டாவதாக திருவாடானை வழக்கறிஞர் SP Kannan Koyalur Rajiv Gandhi Kambam Rajakumar. மூன்றாவதாக கலியநகரி நான்காவதாக காம்பளம் வந்துள்ள
ஓடி
ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசிபி அஜ்மல் கான். ஆறாவதாக ஜேசி ஆணிமுத்து வெள்ளையபுரமா மருத்துவர் சகடி எட்டரா பாக்கம்பட்டி யாழினி நாச்சியாரா.
இங்கிட்ட காமிடா எனக்கு. ஐயா அவ்வளோதான் தெரியுது ஃப்ரேமு.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். காசுகளா
விராசு ஓடி, விராசு ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை முதல் அம்மன்பேட்டை ஐயனார் தஞ்சை மாவட்டம் ஓட்டி இரண்டு சாலை எட்டு என்பது கார் மெதுவாப்படுமே, கார் மெதுவாப்படுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு துணைச்சாரதி கம்பம் பெறுவா. முதல் பரிசு பெறுவதற்கு அன்புவா லெப்ட் இன்புவா, அன்புவா லெப்ட் இன்புவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு மீண்டும் முதலாவதாக கலியநகரி ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அன்பு துணைச்சாரதி புலி.
ஆ
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் சாமி துணாய் மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் ஓட்டி வருகின்ற சாரதி லெப்ட் இன்ப. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் ஆணிமுத்து கேசி ஆணிமுத்து ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா. நான்காவதாக கூடையனூரை சேர்ந்த ராஜீவ் காந்தி மங்களா ஈஸ்வரன் கம்பா.
ஓடி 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 ஓடி
முதலாவதாக வழக்கறிஞர் கண்ணன் மூன்றாவதாக திருமாநாடு அருண் வழக்கறிஞர்.
ஓடி ஓடி
நான்காவது பரிசு பெறுவதற்கு டாக்டர் சத்யா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி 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 புதுக்கோட்டை நகரிலிருந்து
ஓடி ஓடி போ.
ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு கம்பம் குமார்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை அய்யனார் மதுரை மாவட்டம் துணைப்பாடு விசால். ஓட்டி வருகின்ற சாரதி லெப்ட் இன்பு 18ஆம் குடி கருப்பு சதீஷ்குமார்.
முன்னாடி போ. ஆ போயிடும்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு Vellaiyapuram U Surya Ajmal Khan modern trader KC Aani Muthu ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் மேடப்பட்டு சந்துரு.
ஓடி ஓடி.
நான்காவதாக தேனி மாவட்டம் கூடையனூர் ராஜீவ் காந்தி, கூடையனூர் ராஜீவ் காந்தி. திருவாடானை வழக்கறிஞர் SP கண்ணா பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி KK பெட்டி ஆனந்தார். பைக் வாங்க, பைக் வாங்க, சொன்னா கேளுங்கப்பா, வாங்கப்பா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கார் போட்டுமே, கார் போட்டுமே, வேலை விட்டு வேலை விட்டு, ஓட்டியாச்சு, மாடு ஓட்டியாச்சு, போடுங்க. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கலிய நகரியா, திரு பாளையா, அம்மன் பேட்டையா, வெள்ளையபுரமா, கேசி ஆணி முத்தா, SP Pattinam சகிடி அக்தரா, சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியாரா? கடுமையான போராட்டம். வரங்கட்டி எப்பாடுங்க சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனு மண்டுவா, 18ஆம் குடியை சேர்ந்த லெப்ட் என்புவா, துணைச்சாரதி புலியா சதீஷா எங்க பாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அன்பு துணைச்சாரதி பும்பத்தி யாழினி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி சரபடாஜ். ஐந்தாவதாக SP Pattalam SM Kumar சகிடி அக்தர் ஓட்டி வருகின்ற சாரதி மணிகட்டி மகாலிங்கா.
முன்னாடி போய்ட்டுருமா?
கடுமையான போராட்டத்தில் ஆறாவதாக கூடையனூர் ராஜீவ் காந்தி திருவாடானை.
சென்றாச்சு. முன்னாடி வந்துக்கிறேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் சாமகுமார்.
தம்பி தானே சொன்னாங்க.
வந்து கொண்டிருக்கின்ற பாடு வெள்ளையபுரம் யூஜிபி அஜ்மல் கான் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர். மாடல் ரேடா கேசி ஆணி முத்து. முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் அன்புவா, 18ஆம் குடியை சேர்ந்த இந்துவா, கரணிவாசலை சேர்ந்த பால சுந்தரமா. 8 வண்டிகளே 3 வண்டிகள் தனியா தனியா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஒரு மாட்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு, துணைச்சாரதி கம்பம் புலி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சரபடாய். ஐந்தாவதாக சதுடி எத்தரா மருங்கு ரசமக்கு உமரா. கடுமையான போராட்டம் எஸ்பி பட்டினமா. போடுபா போடுபா போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகர் மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
சைடு ஓரம் தானே இருக்கு.
அண்ணே பச்சை கொடி வந்துருச்சு, வண்டி ஓர வண்டிங்க. பச்சை கொடி பச்சை கொடி யாரு மாடு பிடிக்காதே வருதாட்டுங்க. சரியான 300 மீட்டர்ல பச்சை கொடி, 300 மீட்டர்ல பச்சை கொடி யாரு மாடு பிடிக்காம வருதாட்டுங்க.
ஆ வெயில பார்த்துக்க, அப்படியே வெயில் இதாக இருக்கும் திரும்பும்போது. மாட்டை விட்டுருடா. ஏ மாட்டை மாட்டை ஓட்ட ஓட்ட ஓட்ட.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையாபுரம் யூசுப் அஜ்மல் கான் கேசி ஆணி முத்து இணைந்து இரண்டாவதாக ஓட்டியிருந்த சாரதி பாலசுந்தார். போட்டுப்பா போடுபா போடுபா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளையா அம்மன்பேட்டை ஐயனார் சாமி துணாய் திருக்காளி மாவட்டம் கலிய நகரியா மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அன்பு துணை சாரதி புலி. சார் இந்த பைக்கை பிடுங்க சார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் சாமி துணை திருப்பாலை விசாலா எல்லையபுரத்து ஒயுஜிக்கு அஜ்மல் கான் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரா. எல்லையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
ஏதி ஏதி.
மாடு வேறையா இருக்கும், ஓட்டவர் ஒரு
ஆ
அது
போ போ. ஆ ஓடி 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 ஓடி. ஆ போய்க்க போய்.
முத மாட்டு போய்க்கலாம்.
ஆ
முத மாடு
போய்க்க போய்க்க. ஆ ஓடி ஓடி ஓடி. நார்மல் பேருண்டா காட்டவே இல்லை.
போட்டி வருகின்ற சாரதி லெப்ட் என்பார்.
பொன்ராஜ் எடுத்துக்கணும்.
முதல் பரிசு பெறுவதற்கு வாடு தனியா ஒருவனை கொடி எடுத்து தாடு தனியா. ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு துணை சாரதி புலி. யாரு போட்டுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் யூசுப் அஜ்மல் கான் மாடன் ரேட்டார் கேசி ஆடிமுத்தவரது மாடு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. அன்னைக்கு கார ஓரம் கட்டுங்க, வேணா ஓரம் கட்டுங்க, வேணா ஓரம் கட்டுங்க. புலி மாறு முன்னாடி பெரியா சும்மா ஜெட்டு மாதிரி போகுது. ரெண்டு புலிப்பட்டணம் உமார் ஓட்டி வருகின்ற சாரதி மகாலிங்கம் நீலகண்டார். போட்டுப்பா போட்டுப்பா. முதல் மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா கலியநகரி தேவர் மகன் சத்யா மனுநீதி தேவர் நினைவாக போட்டுப்பா. யார் போட்டுப்பனே. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் யூசுப் அஜ்மல் கான் மாடன் ரேட்டார் கேசி ஆணி முத்தவரது மாடு இரண்டாவதாக ஓட்டி வந்த சாரதி பாலசுந்தரம் மேலப்பட்டு சந்திரா. ரெண்டு முன்னாடி வண்டியில ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்க மேலப்பட்டு சந்திரன் சதீஷ் வண்டியில இருக்கியா? ஏ வண்டியில இருக்க சந்திரன் சொன்னா கேளியா? பிற கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அம்மன்பேட்டை கருப்பசாமி துணை திருப்பாலை பிசால். மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூஜிபி அஜ்மல் கான். மாடு சமகட்டையில எனக்கு ரெண்டு ஓட்டி இறங்குறியா? சொன்னா கேட்க மாட்டீங்களா ரெண்டு பேரும்? மாடு அப்புறம் 6 மாசம் தடை போட்டு விட்டுருவோம் பாத்துக்கோங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா கலியநகர் மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, தேவர் மகன் சத்யா ஓட்டி சென்ற சாரு அன்பு கம்பம் புலி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேட்டா கேசி ஆணிமுத்து ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் மேலப்பட்டு சந்துரு. நான்காவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் NSM சகிரியத்தார் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகள்ல தற்சமயம் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா எல்லைக்கு போய்கிட்டு இருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா மாடு தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் அன்பு கம்பம் துணைச்சாறு புலி.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் சாமியே துணாய். மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் ஓட்டி வருகின்ற சாரதி நெப்பு என்பு கருப்பு சதீஷ். சார் மெதுவா. மூன்றாவது பரிசு கார்பெட் மணி மாடு ஓட்டிட்டாவா? வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யூசுப் யாஜி மல்கார். கேசி ஆணிமுத்து ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரம் மேலப்பட்டு சென்று. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா கலியநகர் மனுநீதி பிரபார். கார்பட்டு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அம்மன்பேட்டை ஐயனார் சாமியே துணாய். திருப்பாலை கார்பட்டுமையா கார்பட்டுமை கார்பட்டு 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 கார்பட்டா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யூசுப் யாசின் அல்கார். நான்காவதாக ஜகடி அக்தார் மருந்து மகாலிங்கா. நான்காவதாக ஜகடி அக்தார் மருந்து எஸ்பி பட்டணம் SMH Umar நான்காவது.